அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பொதுத்தமிழ் பகுதியிலிருந்து பாடல் வரிகள், அதன் ஆசிரியர்கள், சிறப்பு பெயர்கள் தொடர்பான ஐம்பது மாதிரி வினாக்களுக்கான விடை குறிப்புகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை எழுத உள்ள குரூப் ஃபோர் தேர்விலிருந்து கண்டிப்பாக இந்த ஐம்பது கேள்விகளிலிருந்து இரண்டு கேள்விகள் கேட்பதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ டூ ஏக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் குறிப்பாக பொதுத்தமிழ் பகுதியில் முழு மதிப்பெண் நூறு கேள்விக்கும் சரியாக பதிலளிக்கும் வகையில் முழு மதிப்பெண் எடுப்பதற்கு பொதுத்தமிழ் மாரத்தான் போட்டி தேர்வு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் தனியாக வந்து பொதுத்தமிழுக்கு மட்டும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. இந்த பொதுத்தமிழ் மாரத்தான் தொடரில் என்ன சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா topic wise each and every topic, அதாவது பொதுத்தமிழில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள சிலபஸ்லேருந்து ஈச் அண்ட் எவ்ரி டாப்பிக்லேருந்து தனித்தனியாக வந்து தேர்வுகள் நடத்தப்படும் ஒவ்வொரு வாரமும். அது இல்லாமல் ஏற்கனவே ப்ரீவியஸ் கொஸ்டினில் பொதுத்தமிழ் பகுதியிலேருந்து எங்கே எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் பேப்பரும் வந்து நம்ம மாடல் எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணுவாங்க. இது இல்லாமல் ஓவரால் எக்ஸாமாக வந்து இந்த பொதுத்தமிழ் பகுதியில் மட்டும் இருக்கும். இந்த பொதுத்தமிழ் மாரத்தான் டெஸ்ட் பேட்சில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த கட்டணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுத்தமிழ் மாரத்தானுக்கு மட்டும் ஐநூறு ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐநூறு ரூபாய் வந்து நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு மிக பெரியதாக கூட தெரியலாம்னு நினைக்கலாம், நிச்சயமாக கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ரொம்ப குறைவான ஒரு ஒரு மதிப்பு தான் சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் விலைவாசியும் சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேனா வெளியே பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அந்த ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது ஒன்றுமே தெரியாது. நம்ம படிக்கிறதுக்காக செலவு செய்யக்கூடிய எதுவுமே வந்து அது வந்து வீணற்றதுன்னு சொல்ல முடியாது. அதிலும் குறிப்பாக வந்து பொதுத்தமிழ் பகுதியில் நம்ம நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுப்பதற்கு இந்த பொதுத்தமிழ் மாரத்தான் தொடர் தேர்வு வந்து உங்களுக்கு மிக சிறந்த முறையில் பயனளிக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த பொதுத்தமிழ் மாரத்தான் தொடரில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அடுத்து குரூப் டூ டூ ஏல ப்ரிலிம்ஸில் நம்ம கிளியர் பண்ணிட்டு அடுத்து மெ மெயின் எக்ஸாம் போகிறதுக்கு இந்த பொதுத்தமிழ் பகுதிக்கான தேர்வு பயனுள்ளதாக இருக்கும். முதல் கேள்வி, எறும்பும் தன் கையால் என்சான் என பாடியவர் யார்? எறும்பும் தன் கையால் என்சான் என பாடியவர் ஔவையார். இரண்டு, ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரெனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான். யார் கவிஞன் என்ற தலைப்பில் பாடியிருப்பார்? முடியரசன். மூன்று, ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன இக்கவிதை வரிகளை பாடியவர் யார்? வள்ளிக்கண்ணன்.
நான்கு, என்றுமுள்ள தென்தமிழ் என்னும் தொடரை இயம்பியவர் யார்? என்றுமுள்ள தென்தமிழ் என்ற தொடரை இயம்பியவர் கம்பர். ஐந்து, திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் ராஜாஜி. கேள்வி ஆறு, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர் யார்? மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர் மோசிகீரனார். கேள்வி ஏழு, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று பாடியவர் யார்? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று பாடியவர் முன்றுறை அரையனார். நூல் வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி எட்டு, சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர் யார்? ஆ மருதகாசி. கேள்வி ஒன்பது, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? பாரதிதாசன். கேள்வி பத்து, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என பாடியவர் யார்? புறநானூரில் இடம்பெற்றிருக்கும் கணியன் பூங்குன்றனார். கேள்வி பதினொன்று, மயங்கி மருகிர் பிணங்கி வணங்கி உயங்கி ஒருவர்க்கொருவர் இப்பாடலசின் இப்பாடலடியின் ஆசிரியர் யார்? மயங்கி மருகிர் பிணங்கி வணங்கி உயங்கி ஒருவர்க்கொருவர் இப்பாடலடியின் ஆசிரியர் யார்? ஒட்டக்கூத்தர். கேள்வி பனிரெண்டு, தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது என்று கூறியவர் யார்? கால்டுவெல். கேள்வி பதிமூன்று, தமிழ் என்னை ஈர்த்தது குரலோ என்னை இழுத்தது என்று கூறியவர் டாக்டர் கிரவுல். கேள்வி பதினான்கு, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் என்று பாடியவர் யார்? கண்ணதாசன். கேள்வி பதினைந்து, முன்னீர் வழக்கம் மகுடுவோடில்லை என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். கேள்வி பதினாறு, இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? பாரதிதாசன். கேள்வி பதினேழு, வீரம் இல்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் யார்? முத்துராமலிங்க தேவர். கேள்வி பதினெட்டு, பொறுத்துக. பாடு என கூறியவுடன் பாடுபவர் ஆசுக்கவி. பாடு என கூறியவுடன் பாடுபவர் ஆசுக்கவி. ஓசை நலம் சிறக்க பாடுபவர் மதுரக்கவி. தொடர்நிலை செய்யுள் பாடுபவர் வித்தாரக்கவி. சொல்லணி அமைத்து பாடுபவர் சித்திரக்கவி. சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி பத்தொன்பது, தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் யார்? திருவிக்கா. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திருவிக்கா. கேள்வி இருபது, தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காக இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். இது மாற்றி அண்டர்லைன் பண்ணிருக்கு. சரியான விடை தேவநேய பாவாணர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காக இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். கேள்வி இருபத்தி ஒன்று. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கேள்வி இருபத்தி ரெண்டு. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று ஓமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யார்? சுரதா என்று அழைக்கப்படக்கூடிய சுப்புரத்தினதாசன். சுப்புரத்தினதாசனுடைய சுருக்கம் தான் சுரதா. பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்திதாசன் மாற்றியிருப்பார். பிறகு அதை சுருக்கி சுரதான்னு பெயர் வச்சிருப்பார். கேள்வி இருபத்தி மூணு. நந்த வனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார்? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். கேள்வி இருபத்தி நான்கு. ஒன்று கொலாம் எனும் திருப்பதிகம் பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். கேள்வி இருபத்தி ஐந்து. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் ராபி சேது பிள்ளை. கேள்வி இருபத்தி ஆறு. தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பௌவமென்றதான் கெல்லை என்று வரையறுத்தவர் யார்? தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பவ்வமென்றதான் நான்கெல்லை என்று வரையறுத்தவர் காக்கை பாடினியார். கேள்வி இருபத்தி ஏழு. நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் யார்? நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். கேள்வி இருபத்தி எட்டு. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாகத் தொடுத்து என்று தாலாட்டு பாடியவர் யார்? கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்று தாலாட்டு பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி இருபத்தி ஒன்பது. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? பாரதிதாசன். கேள்வி முப்பது. பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துய்த தெருளும் உணர்வில்லாத சிறுமியேன் யான் என்றவர் இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது?
திருநாவுக்கரசர், நாவுக்கரசர்னு சொல்லலாம், அப்பர்னு சொல்லலாம், வாகீசர்னு சொல்லலாம், தாண்டகவேந்தர்னு சொல்லலாம் திருநாவுக்கரசரை. கேள்வி முப்பத்தி ஒன்று, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர் யார்? நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் சி சுப்பிரமணிய பாரதியார். கேள்வி முப்பத்தி ரெண்டு, பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. கேள்வி முப்பத்தி மூணு, யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? உவே சாமிநாதர். கேள்வி முப்பத்தி நான்கு, உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? கடுவெளி சித்தர். கேள்வி முப்பத்தி ஐந்து, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாரதிதாசனுடைய கூற்று. கேள்வி முப்பத்தி ஆறு, பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் சி வை தாமோதரனார். கேள்வி முப்பத்தி ஏழு, அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார்? அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார்? Doctor B R Ambedkar. கேள்வி முப்பத்தெட்டு, பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? தந்தை பெரியார். கேள்வி முப்பத்தி ஒன்பது, நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. கேள்வி நாற்பது, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் யார்? சுப்புரத்தினம் என்கிற பாரதிதாசன். சுப்புரத்தினம் பாரதிதாசனுடைய இயற்பெயர் தான் சுப்புரத்தினம். ஸோ இங்கே சுப்பு இயற்பெயரை தந்திருக்காங்க. கேள்வி நாற்பத்தி ஒன்று, பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் யார்? காந்தியடிகள். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, மன்னனுக்கு தன் தேசமல்லார் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு, இப்பாடலடிகளை இயற்றிய புலவர் யார்? மன்னனுக்கு தன் தேசமல்லார் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு, இப்பாடலடிகளை இயற்றியவர் யார்? ஔவையார். கேள்வி நாற்பத்தி மூன்று, வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் யார்?
தாராபாரதி. கேள்வி நாற்பத்தி நான்கு. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? கடுவெளி சித்தர். கேள்வி நாற்பத்தி ஐந்து. மீத்தூன் விரும்பேல் என்று கூறியவர் யார்? ஔவையார். கேள்வி நாற்பத்தி ஆறு. இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார்? இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார்? சா அகத்தியலிங்கம். கேள்வி நாற்பத்தி ஏழு. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என கூறியவர் யார்? தேவநேய பாவாணர். கேள்வி நாற்பத்தி எட்டு. வசன நடை கைவந்த வல்லாளர் என பாராட்டப்பட்டவர். வசன நடை கைவந்த வல்லாளர் என பாராட்டப்பட்டவர் ஆறுமுக நாவலர். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுவாமிநாத தேசிகர். ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுவாமிநாத தேசிகர். கேள்வி ஐம்பது. சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என கூறியவர் யார்? சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என கூறியவர் வள்ளலார். ஸோ இந்த ஐம்பது வினாக்கள்லேருந்து நிச்சயமாக ஒன்று அல்லது இரண்டு வினாக்கள் நிச்சயமாக கம்மிங் சண்டே நடைபெறக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் ஜூன் மந்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குரூப் டூ மே குரூப் டூ எக்ஸாமுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் மட்டும் தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக முடியும். அந்த ப்ரிலிம்ஸ்க்காக பொதுத்தமிழ் பகுதியில் முழு மதிப்பெண் இடுவதற்காக தமிழ் மாரத்தான் தொடர் போட்டி வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோங்க. இந்த தமிழ் மாரத்தான் தொடர் போட்டியில் ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து தனித்தனியாக வந்து வீக்லி வந்து சிலபஸ் அப்டேட் பண்ணி ஆன்லைன் மாணவர்களுக்கும் சரி ஆஃப்லைன் மாணவர்களுக்கும் சரி தேர்வு நடத்தப்பட உள்ளது. இதற்கான கட்டணமாக வந்து பார்த்திங்கன்னா தேர்வு கட்டணமாக ஐநூறுரூபா தான் நிர்ணயித்திருக்கு. ஸோ இந்த பயிற்சி கட்டணத்தில் மிக குறைந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த கேள்விகளையும் தேர்வுகளையும் வந்து எழுதுவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக உள்ளது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க முழுக்க முழுக்க பொதுத்தமிழில் முழு மதிப்பெண் பெறுவதற்கான ஒரு தொடர் தான் இந்த தமிழ் மாரத்தான் தொடர். இதில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க eight four eight nine six seven zero three seven two என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.